நான் உயிருடன் இல்லாத காலத்திலும் இது நடக்க வேண்டும், மஹிந்தவின் எதிர்பார்ப்பு. யாழில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், இருவர் போலீசாரால் கைது. வெளிநாட்டுக்கு பறந்த சுகாதார அமைச்சர். உப்பை கூட சரியாக வழங்க முடியாத அரசின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம், எதிர்க்கட்சி தலைவர். கடல் கொந்தளிப்பு, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. தென்னகோன் நாளை விசாரணைக்கு அழைப்பு. துசித்த மீதான துப்பாக்கிச் சூடு குறித்து போலீசார் விளக்கம். நாட்டில் சீரற்ற காலநிலை, பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நான் உயிருடன் இல்லாத காலத்திலும் இது நடக்க வேண்டும், மஹிந்தவின் எதிர்பார்ப்பு. அனைத்து இலங்கையர்களின் தாயகமும் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக ஒற்றை சிங்கக்கொடியின் நிழலின் கீழ் இருக்க வேண்டும் என்பதே தனது ஒரே பிரார்த்தனை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தான் உயிருடன் இல்லாத காலப்பகுதியிலும் இந்த நிலைமை நீடிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 தசாப்தங்களுக்கு மேலாக இந்த நாட்டில் நிலவிய யுத்தம் முடிவடைந்து இன்றுடன் 16 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுகுறித்து அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 3 தசாப்தங்களாக நீடித்த ஒரு கசப்பான போரை முடிவுக்கு கொண்டு வந்து வீரமிக்க போர் வீரர்கள் ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் உயிர்களை தியாகம் செய்த நாடு இலங்கை ஆகும். நமது வீரமிக்க போர் வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து பாதுகாத்த அந்த மகத்தான சுதந்திரமான தாய் நாட்டை நான் மண்டியிட்டு வணங்கினேன். இனிமேல் நான் உயிருடன் இல்லாவிட்டாலும் நம் தாய் நாடு ஒரே சிங்கக்கொடியின் நிழலின் கீழ் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இருக்கட்டும். என்னுடைய ஒரே ஆசை அதுதான் என குறிப்பிட்டுள்ளார். கடல் கொந்தளிப்பு, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் இன்று முதல் நாளை மறுதினம் வரையில் மணிக்கு சுமார் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. எனவே கடற்றொழிலாளர்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. உப்பை கூட சரியாக வழங்க முடியாத அரசின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம், எதிர்க்கட்சி தலைவர். நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட இந்த அரசால் வழங்க முடியாது போயுள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் தற்பொழுது வினைதிறனற்ற அரச நிர்வாகமே காணப்படுகின்றது. தற்போதைய ஆட்சியாளர்கள் பேசுவதில் மிகவும் திறமையானவர்களாக இருந்தாலும் மக்களின் பிரச்சினைகளுக்கு அவர்களிடம் பதில்களோ தீர்வுகளோ இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் பிரச்சினைகளை கேட்டறியும் கிராமத்துக்கு கிராமம் நகரத்துக்கு நகரம் வேலை திட்டத்தின் கீழ் கொழும்பு மல்லிகராம வீடமைப்பு தொகுதி மக்களுடன் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சி தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் கருத்து வெளியிட்டவர், ஆளும் தரப்பினர் உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சி உரிமை இல்லை என்று மிரட்டல் விடுத்து வருகின்றனர். தற்போதுள்ள தேர்தல் முறைமையின் கீழ் மக்கள் அளிக்கும் வாக்குகளின் அடிப்படையில் அதிகாரத்தை அமைக்கும் உரிமை எதிர்க்கட்சிக்கும் காணப்படுகின்றது. எனவே உப்பை கூட சரியாக வழங்க முடியாத அரசின் இந்த அச்சுறுத்தல்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் அஞ்சாது. எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை காணப்படும் உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிலைநாட்டவும் ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்தவும் ஜனநாயக கட்டமைப்புக்குள் எடுக்க முடியுமான அதிகபட்ச நடவடிக்கைகளை ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு பறந்த சுகாதார அமைச்சர். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இன்று காலை சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். உலக சுகாதார அமைப்பின் 78வது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் சுவிட்சர்லாந்துக்கு சென்றுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த மாநாடு நாளை முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெற உள்ளது. உலக சுகாதார அமைப்பின் உறுப்பினர்களாக உள்ள அனைத்து நாடுகளைச் சேர்ந்த சுகாதார அமைச்சர்களும் குறித்த நாடுகளைச் சேர்ந்த சுகாதாரத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 5000க்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் செயலாளர் நிபுணர் வைத்தியர் அனில் ஜாசிங்க, ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக, ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் முதல் செயலாளர் நிசாந்தினி விக்டர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். யாழில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், இருவர் போலீசாரால் கைது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பையன் பற்று வடக்கில் நேற்று இரவு இரு குழுக்களுக்கிடையே கைகலப்பு சம்பவம் இடம்பெற்றதில் முன்னாள் உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர் ஒருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று புனித பிலிப்பு நேரியார் ஆலய திருவிழாவுக்கான கொடியேற்ற நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. கொடியேற்ற நிகழ்வின் பின் நள்ளிரவு ஆலய வெளிப்புற வளாகத்தில் நின்றிருந்தவர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களால் திடீர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதால் இரு பகுதியினருக்கும் இடையில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. கைகலப்பில் பலத்த காயமடைந்த பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தேர்தலில் நாகர்கோவில் வட்டாரத்தில் போட்டியிட்ட வேட்பாளர் பலத்த காயங்களுடன் பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காயங்களுக்குள்ளான முன்னாள் வேட்பாளர் அதிக மதுபானம் அருந்தியுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் இடம்பெற்ற ஆலய வெளிப்புற சூழலில் அதிக மதுபான போத்தல்கள் உடைந்த நிலையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் சீரற்ற காலநிலை, பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலை நிலவுவதால் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று காலை 10 மணி முதல் எதிர்வரும் 24 மணி நேரத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் பலத்த மழையினால் திடீர் அனர்த்த நிலைமைகள் ஏற்படுமாயின் அதற்கு முகம் கொடுப்பதற்காக சகல மாவட்டங்களிலும் உள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமைகள் தொடர்பான விடயங்களை 24 மணி நேரமும் இயங்கும் 117 என்ற துரித அழைப்பு இலக்கத்துக்கு மும்மொழிகளிலும் அறிவிக்க முடியும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்திருக்கின்றனர். தற்பொழுது எந்தவிதமான அனர்த்தங்களும் பதிவாகவில்லை என்றாலும் எதிர்வரும் நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் போது அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னக்கோன் நாளை விசாரணைக்கு அழைப்பு. பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பதவியின் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அது தொடர்பாக அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை ஆணைக்குழுவில் நாளை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பதவி துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாளை பிற்பகல் 2 மணிக்கு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு தேசபந்து தென்னகோனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குழுவின் முதல் கட்ட விசாரணை பணிகள் நிறைவு செய்யப்பட்டு பரிசீலனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவி அதிகாரங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கையிடுவதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. துசித மீதான துப்பாக்கிச் சூடு குறித்து போலீசார் விளக்கம். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் துசித ஹல்லொலுவ மீதான துப்பாக்கிச் சூடு குறித்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றைய தினம் இரவு நாரஹேன்பிட்டி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிரிமண்டல வீதியில் இடம்பெற்றிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர்கள் தம்மை தாக்கியதாக கூறி வாகனத்திலிருந்து துசிதவும் மற்றும் ஒருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத நபர்கள் ஜீப் வண்டியை வழிமறித்து வாகனத்தை திறக்கச் சொல்லி உள்ளே இருந்தவர்களை தாக்கியதாகவும் ஆவணம் ஒன்றை எடுத்துச் சென்றதாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. துசிதவின் கையிலிருந்த ஆவணமே இவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்களை கைது செய்யும் நோக்கில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.